மாமா எனக்கு நெய் எடுத்து கொடுங்க மாமா. இப்போ எங்கள் வீட்டு முறைப்படி நான் வந்து வெண்டைக்காய் குழம்பு அரைச்சி விட்டு வச்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமாம், இந்த குழம்பு மிச்சமாயிடுச்சுன்னா நாங்கள் வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்குவோங்க, நல்லாயிருக்கு. சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. அப்படியே அப்படியே சூடாக அப்படியே பிசைஞ்சு சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போறோம்னா வெண்டைக்காய் குழம்பு தான் சமைக்க போகிறோம். எங்கள் வீட்டு முறைப்படி எப்படி அரைச்சி வைக்கிறதுன்னு சமைக்க போகிறோனுங்க. நிறைய பேர் வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்குறீங்க, அதே மாதிரி சமைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காயை நல்லா கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க மாமா.
ம், வெண்டைக்காய் ரெடியாக இருக்குது.
வெண்டைக்காய் ரெடியாகுது. நேற்றுக்கு தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்த காய் போய் சமைச்சிடலாங்களா?
ஆமாம். ம், சரி.
சரி வாங்க. வெயில் அடிக்குது மாமா, ஆனால் குளிரும் இருக்குது மாமா. குளிர்காலம் வந்தாவே கொஞ்சம் சோம்பல் ஆயிரும். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வேணுங்கிற பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. அது என்னென்னு பார்த்துட்டு வறுத்து அரைச்சிக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்துங்க ஒரு மூணு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகங்க, காரத்துக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டைங்க, ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயங்க, ரெண்டு தக்காளிங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேங்காய் துருவல் வந்து ஒரு கால் மூடி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எல்லா பொருளையுமே வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க, வெண்டைக்காயை போட்டுட்டுலாம். அப்படியே வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டுங்க, வலுவலு போகும். இப்போ வெண்டைக்காய் வந்து அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம குழம்புக்கு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துங்க மல்லி சீரகத்தையெல்லாம் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. மல்லி போட்டாச்சுங்க. மல்லி வந்து பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. மல்லி பாதி வறுபட்டுருச்சு, மணம் வர ஆரம்பிக்குது. இப்போ சீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பு இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சீரகம் சோம்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ போட்ட பொருள் எல்லாங்க நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. சீரகம் சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு தனியாக ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ காய் வந்துங்க நல்லா வழுவழு போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுலேயே காய் முக்கால் பதம் நல்லா வெந்துருங்க. இனி அடுத்தது வந்துங்க வெங்காயம் பூண்டு எல்லாம் எண்ணெய் ஊற்றி வதக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை போட்டு ஒரு வதக்க வதக்கிட்டுங்க. நம்ம அடுத்தது பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டும் பாருங்க நல்லா கலர் மாற ஆரம்பிக்குதுங்க, நல்லா வதங்கி. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ வெண்டைக்காய் வருங்க நல்லா வலுவலு போக நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இப்படியே ஒன்றோட ஒன்று காய் ஒட்டாம வருதுங்களா. இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. குழம்பு தாளிக்கணும்னா சும்மா வெங்காயம் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு அப்படியே இந்த காய் போட்டு புளி ஊற்றி விட்டோம்னா அந்த காய் வந்து புளியில் நல்லா வேகல குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ குழம்புக்கு வந்துங்க நான் கால் கிலோ வெண்டைக்காய் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு கூடவே தேங்காயும் போட்டு கலக்கி விட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ கூடவே மஞ்சத்தூள் சேர்த்து இறக்கிடலாங்க. ஒரு கலக்கு கலக்கிட்டு இறக்கி வச்சிடலாம். ஆறிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனுங்க. ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாங்க.
இந்த நாலு வெந்தயம் ரெண்டு வெங்காயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்கள் ஊர் பேச்சு வழக்கு ஏங்க கவிதா?
ஆமாம்,
ஒரு அரை ஸ்பூன் தான் ஒரு வெந்தயம் போட்டிருக்க அப்படி. அது எங்கள் ஊர் பேச்சு வழக்கில் வந்து ஒரு நாலு வெந்தயம்.
ஒரு காஞ்ச மிளகா மாமா, இது கரெக்டாக சொல்லிட்டேன்.
ஆமாம்.
ஒரு காஞ்ச மிளகாய்ங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிற இதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைங்க. இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவு வதங்கினா போதுங்க. அதுக்கடுத்தது நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்குவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி புளி ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த புளி கரைசலை உள்ளுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. இப்போ மொத்தமாக பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க இந்த புளி கரைசலை கரைச்சிருக்கேங்க. இப்போ இந்த புளி உப்போடு சேர்ந்து வெண்டைக்காய் வதங்கில நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படியே புளிக்கூட வெந்துட்டு இருக்கு. நம்ம வறுத்து வச்சுக்கிற பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து ஃபஸ்ட்டு வந்துங்க இந்த முழு கொத்தமல்லியெல்லாம் போட்டு வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சிக்கலாங்க. அரைப்பட்டதுக்கப்புறம் அப்புறம் மீதிக்கிற சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்குங்க எவ்வளோ தூரம் பொடியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இப்போ வந்து வறுத்து வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அரைக்கையில் நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். நம்ம மல்லி வரமிளகாயெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி போடுங்க. இப்போ மசாலா பேஸ்ட் ரெடிங்க. நம்ம புளி ஊற்றி விட்டோம் இல்லைங்களா காய் கூட, அதுவும் பாருங்க நல்லா வெந்து நல்லா சுண்டிடுச்சு வருங்க தண்ணி. இப்போ வந்து இந்த மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியோட அளவு கம்மியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு சுண்டி வரையில டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நம்ம ஊற்றின அரைச்சுட்டு ஊற்றின மசாலா வந்துங்க நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிருங்க. இந்த சைடு அடுப்பில் பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுட்டு இருக்கிற வெந்துட்டு இருக்குதுங்க. குழம்பும் ரெடி ஆயிரும், சாப்பாடும் ரெடி ஆயிருங்க அதுக்குள்ளே.
ம்.
இப்போ பொரியலுக்கு வந்துங்க ஹரிக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் தான் வேணும்ட்டா. அதனால வெண்டைக்காய் வந்து பொடி பொடியாக அவனே கட் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க எப்படின்னு. அவரைக்காயை அவன் கட் பண்ணி கொடுத்ததுதான். இப்போ எனக்கு ஒரு வேலை நல்லாவே மிச்சமாச்சு.
ஆமா. ரெண்டுமே அவ கறிதான் பண்ணா.
ஆமாம், அவனுக்கு ஏதாச்சும் தேவைன்னு இது ச கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் சமைச்சு தருவேன்னு சொன்னா உடனே கட் பண்ணி கொடுத்துருவான்.
ஆமா. ம்.
இப்போ பாருங்க, நல்லா குழம்பு நல்லா தலை புள்ள தலை கொதிக்குது. நான் இப்போதான் லைட்டாக மணம் ஆரம்பிக்குது இல்லைங்க மாமா?
ஆமாமா. ம்.
காய் பார்த்தீங்கன்னா அந்த புளியிலேயே நல்லா வெந்துடும்.
ம்.
அப்புறம் அந்த புளியை ஃபர்ஸ்ட் அப்படி ஊற்றி வேக வைக்கிற மாமா, அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும்.
ம்.
அவ அதுக்கப்புறம் என்னன்னா இந்த மசாலா வந்து அந்த பச்சை வாசனை போனால் குழம்பு ரெடி ஆயிரும். இப்படி வைக்கலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. இப்போ சாப்பாடு வெந்துருச்சுங்க, கஞ்சி வடிச்சாச்சு. இப்போ குழம்பும் பாருங்க நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. குழம்பு பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
ம். நல்ல மணம் கவிதா.
நல்லா மணங்க மாமா. இப்போ இறக்கி,
அப்படியே சாப்பாடு சுட சுட போட்டு அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கு.
ஆமாம், இப்போ குழம்பு இறக்கி வச்சிடலாங்களா?
ஆமா. ம்.
குழம்பு இறக்கல, சாப்பாட்டை இறக்கிட்டு பொரியல் பண்ணிடலாங்க.
ம். ம். குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி மாமா. இப்போ இறக்குனதுக்கப்புறம் அப்படியே மேலாப்பில் மல்லித்தழை போட்டுட்டுலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ மத்தியானம் வந்து சூப்பராக சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னென்னு பார்த்துடலாங்க. சுட சுட சாப்பாடுங்க. நம்ம ஸ்பெஷலாக அரைச்சி வச்சு எங்கள் வீட்டு ஸ்டைலில் வெண்டைக்காய் குழம்புங்க. ஹரியாட்டை வெண்டைக்காய் பொரியலுங்க, அவரைக்காய் பொரியல், கூட தயிர். அவ்வளோதாங்க மத்தியானம் சாப்பாடு.
ஆமா.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்களா மாமா?
ம். சாப்பிடலாம்.
எனக்கு நெய் எடுத்து கொடுங்க மாமா.
ம். சரி.
வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், அரைச்சி விட்ட வெண்டைக்காய் சாம்பார். பக்கத்தில் ஒரு ஆளுக்கு பசி ஆயிடுச்சு, அது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வைக்கல கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட பிடிக்கும். இந்த மாதிரி ஆட்டி வச்ச குழம்புல உங்களுக்கு யார் யாருக்கு நெய் ஊற்றி சாப்பிட பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு டைம் கொஞ்சமாக ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. அப்படியே அப்படியே சூடாக அப்படியே பிசைஞ்சு சூப்பராக இருக்கும்.
சரி, எப்படிம்மா இருக்கு?
செம்மையா இருக்குப்பா.
ம். வெண்டைக்காய் எப்படி இருக்குது பொரியல், வெண்டைக்காய் பொரியல்?
ரெண்டுமே நல்லா இருக்குது.
ம்.
இந்த காயை புளியில் வேக வைக்கிறோம்லங்க, காய் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குது.
ம். ம்.
அப்படியே எடுத்து சாப்பிடல அந்த காயோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
ம்.
நிறைய பேர் வெண்டைக்காய் குழம்பு ரெசிபி கேட்டிங்க. நாங்கள் வந்து வீட்டில் இப்படி தான் அரைச்சி வைப்போங்க. இதே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டேஸ்ட்டு.
ம். ஆமா.
நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் சமைச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.
ம். நானும் மட்டுமா?
ஆமாம்.